நான் பிரச்சனை உள்ளவன், என் வாழ்க்கையில பாரம் இருக்கிறது, எனக்கு ஒரு நுகம் இருக்கிறது, எனக்கு ஒரு வேதனை இருக்குன்னு தெரிஞ்சா எல்லாரும் என்ன, நான் உட்காரட்டுமா உங்க சமூகத்துல? இந்த விக்கினங்கள் கடந்து போக மாட்டோம். நான் நினைக்கிறேன் ஆண்டவர் சிரிச்சிருப்பார். ஆமென். ஆண்டவருடைய ஸ்மைல் பண்ணியிருப்பார். தேவ பிரசன்னத்தில் அவர் சிரிக்கிறதை நம்மால உணர முடியும், அவர் அழுறதை நம்மால உணர முடியும். பிரசன்னத்தை அனுபவிக்கிறவனுக்கு அவருடைய முகபாவனை தெரியும். ஆமென். ஆண்டவர் ஃபீல் பண்றாரு தெரியும், ஆண்டவர் சந்தோஷப்படுறாரு தெரியும், ஆண்டவர் அப்படி முகம், ஆண்டவருக்கு முகம் மாறுது தெரியும். ஏங்க ஒருத்தங்க வந்து நம்ம ஒருத்தங்கள்ட்ட நம்ம ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது அவங்க டோன் சேஞ்ச் ஆச்சுன்னா நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமே. தேவனோடு பழகி கொண்டிருக்கிறவனுக்கு தெரியும். ஆமென். நான் பிரசன்னத்தில் அவருடைய ரியாக்ஷனை நான் ஃபீல் பண்ணணும். அப்போதான் எனக்கு எப்போ ஜெபத்தை ஸ்டாப் பண்ணணும்னு தெரியும். இல்லைன்னா என் பாட்டுக்கு ஏழு பாயிண்ட் முடிஞ்சா. ஆமென். ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம், நம்ம நம்முடைய பேச்சு அவங்களுக்கு ரொம்ப வேதனைப்படுத்திட்டு நான் பேசுனதெல்லாம் பேசி முடிச்சுட்டேன்னு போவோமா? இல்லை, அவங்கள சால்வ் பண்ண பார்ப்போம். அவங்க கூட உறவை விரும்பினால் எப்படி சால்வ் பண்ணலாம்? அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறது ஃபுல்லாக நம்ம நியாயத்தை இருக்கக்கூடாது. எப்படி சால்வ் பண்ணலாம்? ஐயோ ஆண்டவர் துக்கம் ஆயிட்டே, ஆண்டவருடைய முகம் துக்கம் ஆயிட்டே, எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி சால்வ் பண்ணலாம்? கர்த்தர் நல்லவர்.